Friends, NSK உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இவர் மக்கள் திலகத்தின் குரு. இவர் சொந்தமாக நாடக கம்பெனி வைத்திருந்தார். கம்பெனியில்தான் சேர்ந்து சிறு வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அப்போது என்எஸ் கிருஷ்ணனுக்கும் இவருக்கும் தகராறு கூட ஏற்பட்டது என்று சொல்வார்கள். ஏனென்றால் என்எஸ் கிருஷ்ணன் நகைச்சுவை வேடங்களில் நடித்ததால் மக்கள் நிறைய பேர் அவருடைய விசிறிகளாக மாறினார்கள். மக்கள் திலகம் சிறு சிறு வேடங்களை நடித்ததால் அந்த அளவு புகழ் பெறவில்லை. அதனால் சிறு வருத்தம் இருந்தது. அதனால் அவருடன் சண்டை கூட இட்டிருக்கிறார். குஸ்தி கூட நடந்தது. அதில் என்எஸ் கிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த தோல்விதான், அந்த சண்டைதான் மக்கள் திலகத்துக்கும் என்எஸ் கிருஷ்ணனுக்கும் நட்பாக மாறியது. அதுவும் மிக நெருங்கிய நட்பாக மாறியது. ஒரு நாள் ஒரு நாடகம் நடத்துவதற்கு இன்னொரு ஊருக்கு சென்று கொண்டிருந்தார்கள். வழியில் அவருடைய மக்கள் திலகத்தின் கால் செருப்பு ஒரு பாதையை குறுக்கிட்ட சிறு கால்வாயை கடப்பதற்காக எகிறி குதித்திருக்கிறார். அப்போது அந்த செருப்பு காலணி அருந்து விட்டது. அதை அங்கே விட்டு விட்டு இவர் நடக்க ஆரம்பித்தார். சிறிது தூரம் கழித்து அவர் திரும்பி பார்த்தார். என்எஸ் கிருஷ்ணன் பின்தங்கி தான் வந்தார். சரி என்று பிறகு தொடர்ந்து தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார். மறுநாள் இவர்கள் கிளம்பினார்கள். அப்போது எனக்கு கால் செருப்பு இல்லையே, நான் சென்று வாங்கி வருகிறேன். எங்கே போய் வாங்கி வருவாய், இன்னும் கடை திறந்திருக்காது, அந்த பணத்தை வேறு ஒரு செலவுக்கு வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு காகிதத்தில் சுற்றப்பட்டிருந்த இவருடைய அறுந்து போன செருப்பை கையிலிருந்து காகிதத்துடன் எடுத்து கொடுத்தார். மக்கள் திலகம் ஆச்சரியப்பட்டு போனார். நான் அன்னைக்கே அந்த செருப்பை கொண்டு வந்து அதை செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் கொடுத்து அதற்கு வார் போட்டு தைச்சி ஆணி அடித்து அதுக்கு வார்னிஷ்லாம் அடித்து வாங்கி வச்சுருக்கேன். இது கொஞ்ச நாள் ஓடும், பிறகு நீ பெரிய வேடங்களில் நடிக்க ஆரம்பித்து பணம் சம்பாதித்து விட்டால் பெரிய புது செருப்பு வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார். அவருடைய அந்த செய்கை மக்கள் திலகத்தை மிகவும் வியப்படைய வைத்தது.
இந்த நிகழ்ச்சி தான் மக்கள் திலகத்தை என்எஸ்கேவின் சீடனாக்கியது. மக்கள் திலகம் ஒரு நாள் இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது இவர் வந்து அவரை பார்க்க செல்கிறார். அப்போது அவர் தலையணை அடியில் இவர் ஒரு கட்டு பணத்தை வைத்துவிட்டு வந்து விடுகிறார். சிறிது தூரம் வந்தவுடன் உதவியாளர் ஓடி வருகிறார். என்ன என்று கேட்கிறார். அதற்கு கையில் கொடுத்துருக்கலான்னே, ஏன் நீங்கள் தலையணையில் மறைச்சி வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு.
முன்பாக மக்கள் திலகத்துடன் ஒருத்தர் வந்தார்.
அவர் என்னுடைய குருயா, நான் அவருக்கு வந்து காசெல்லாம் நான் கொடுக்க முடியுமா கையில், அவர் என்னுடைய குரு, அதனால தான் அப்படி செய்தேன் அப்படின்னார். அவருடைய உதவியாளர் ஓடி வந்து என்எஸ்கே உங்களை கூப்பிடுகிறார் என்றார். என்எஸ் கிருஷ்ணனை திரும்ப இவர் போய் பார்க்கிறார். அப்போது அவர் கேட்கிறார், என்எஸ் கிருஷ்ணன், நீ கொண்டு வந்தே அது 100 ரூபா கட்டாக இருக்குது, அது சில்லறையாக மாற்றி
சில்லறையாக மாற்றி கொண்டு வந்திருக்கலாம்ல, எப்படி நான் வர்றவங்களுக்கு சில்லறை மாற்றி கொடுக்கறது, தானம் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறார்.
சாதாரணமாக கூறுகிறார் பாருங்கள். என்எஸ் கிருஷ்ணன், என்எஸ் என்பது நாகர்கோயில், அவருடைய அப்பா பெயர் சுடலை முத்துப்பிள்ளை, கிருஷ்ணன் அதான் என்எஸ் கிருஷ்ணன் என்று பெயர் வைத்தார். 1908 நவம்பர் 29ஆம் தேதி என்எஸ் கிருஷ்ணன் பிறந்தார். என்எஸ் கிருஷ்ணனின் நாடகக்குழுவில் ஹீரோயினாக நடித்து கொண்டிருந்த மதுரம் என்பவர் மீது டி.ஏ. மதுரம் அவர்களுக்கு மேல் மையல் ஏற்படவே டி.ஏ. மதுரம் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பும் ஒருவருக்கு போட்டி வைப்பார். அதில் மாமா என்று எழுதி வச்சிருப்பாங்க. அந்த அவன் மாமா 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 மாமான்னு படிப்பான். அது என்எஸ் கிருஷ்ணன் எண்ணி சொல்லுடா அப்படின்னு சொல்லுவார். எண்ணி சொல்லும்போது உப்புமா பத்துமா அப்படின்ட்டு விடை வரும். அப்படின்னா நீங்கள் தான் அறிவாளி, நான் அப்போ உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னோம். அது வாழ்க்கையிலும் உண்மையிலேயும் நடந்தது. ஆகஸ்ட் 30ஆம் தேதி என்எஸ் கிருஷ்ணன் மறைந்தார். அந்த நாள் இருவருக்கு சோதனையான நாளாக அமைந்தது. ஒன்று மக்கள் திலகத்திற்கு, இன்னொன்று திருச்சி லோகநாதன். நீங்கள் அவரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். வாராய் நீ வாராய் என்ற பாடல் பாடியவர். மாயா பஜார் படத்தில் கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பாடல். இந்த பாடலினால் புகழ்பெற்ற திருச்சி லோகநாதன் அவர்கள் நிறைய இசை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
கோயில் திருவிழாவுக்கு ஒப்பந்தம் செய்த நாள்,
நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு செய்த நாள் இதே நாளாக சோதனையாக அமைந்தது. என்.எஸ். கிருஷ்ணன் மறைந்த அன்றுதான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதனால் அந்த ஊர் தலைவர்கள் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களின் இடத்திற்கு திருச்சி லோகநாதனை தேடி கொண்டு வந்து விட்டார்கள். வந்து அவர்களிடம் தகராறு செய்தார்கள். அங்கே ஊர் மக்கள் திரண்டு வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய இசை நிகழ்ச்சிக்காக. நாங்கள் என்ன பதில் சொல்வது என்று தகராறு செய்தனர். நீங்கள் வந்து கண்டிப்பாக நிகழ்ச்சி நடத்தி தர வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். 4-5 கிராமங்கள் ஒன்றாக சேர்ந்து அந்த விழாவை நடத்துவார்கள். அந்த கோயில் திருவிழாவை சிறப்பாக நடத்துவார்கள். அந்த கோயில் நிகழ்ச்சிக்காக இவரை ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள், அட்வான்ஸ் தொகை கொடுத்து. அந்த நாளில்தான் என்.எஸ். கிருஷ்ணன் மறைந்து விட்டார். இவர் என்.எஸ். கிருஷ்ணனை பார்ப்பதற்காக இங்கே என்.எஸ். கிருஷ்ணன் உடல் அருகே தங்கி சோகமாக உட்கார்ந்திருந்தார். அந்த சமயத்தில் அந்த கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர்கள் ஒரு குழுவாக வந்து இவரிடம் தகராறு செய்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த மக்கள் திலகம் ஓடி வந்து என்ன பிரச்சனை என்றார். அவர்கள் விஷயத்தை சொன்னவுடன், நீங்களே பார்க்கிறீர்கள் அல்லவா, என்.எஸ். கிருஷ்ணன் மறைந்தார். அதனால் நீங்கள் கொடுத்த பணத்தை நான் திரும்ப உங்களுக்கே கொடுக்கிறேன். குறிப்பிட்ட நாளில் உங்கள் கோயில் திருவிழாவில் தவறிய இசை நிகழ்ச்சி மீண்டும் அதே திருச்சி லோகநாதனை வைத்து நானே என்னுடைய சொந்த செலவில் செய்து தருகிறேன் என்று மக்களிடம் கூறுங்கள் என்று கூறி அனுப்பி வைத்தார். அதே போன்று ஒரு நாளில் தன்னுடைய சொந்த செலவில் இசை கச்சேரி செய்து மக்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கினார் மக்கள் திலகம். இதுதான் என்.எஸ். கிருஷ்ணன் மறைவு என்று ஏற்பட்ட கலாட்டா நிகழ்ச்சி. அதை மக்கள் திலகம் அருமையாக தீர்த்து வைத்தார். என்.எஸ். கிருஷ்ணன் இறுதி ஊர்வலம் முறைப்படி அமைதியாக நடைபெற்று முடிந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. உங்கள் அருமையான நேரத்தை எனக்காக செலவழித்த உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. சக்கரவர்த்தி திருமகளில் மக்கள் திலகமும் என்.எஸ். கிருஷ்ணனும் ஒரு போட்டி பாட்டு நடக்கும். அதில் கூர்மையான ஆயுதம் எது என்று மக்கள் திலகம் கேட்பார். அதுவா கத்தி, கோடாரி, கடப்பாரை எல்லாம் சொல்லுவார். ஆனால் மக்களின் நாக்கு தான் அது கூர்மையான ஆயுதம் என்பார். அடுத்தது
பற்ற வைக்காமல் எரியும் நெருப்பு எதுனா ஏழை மக்களின் வயிறு தான் அது என்று மக்கள் திலகம் முடிப்பார். அதனால் முதல்வரான பிறகு மதிய சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து குழந்தைகளின் வயிற்று தீயை அணைத்தார்.